உச்சநீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து 3 பேர் கொண்ட தேடுதல் குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. பல்கலைக்கழக துணைவேந்தர் தேடுதல் குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். தற்பொழுது பல்கலைக்கழக துணைவேந்தர் தேடுதல் குழு உச்சநீதிமன்ற தீர்ப்பின் பிரகாரம் தற்பொழுது அமைக்கப்பட்டு வருகிறது. முழு விவரங்கள்.
வணக்கம். இரண்டு பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தர் தேடுதல் குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் மற்றும் டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தர் தேடுதல் குழுவை அமைத்து தமிழ்நாடு அரசு அரசிதழ் வெளியிட்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து புதிய சட்டத்தின்படி 3 பேர் கொண்ட தேடுதல் குழு அமைத்து தமிழ்நாடு அரசு அரசிதழ் வெளியிட்டிருக்கிறது. டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரையில் அரசின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி அருணா ஜெகதீசன், சிண்டிகேட் சார்பில் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சச்சிதானந்தம், செனட் சார்பில் முன்னாள் துணைவேந்தர் விஜயகுமார் ஆகியோரை கொண்ட தேர்தல் குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரையில் சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி KPK Vasuki தலைமையில் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி தீனபந்து ஆகியோர் அரசு நியமன உறுப்பினர்களாகவும், ஆட்சி மன்ற குழு சார்பில் பேராசிரியர் செல்வம் தங்கரசு ஆகியோர், பேரவை சார்பில் முனைவர் ராசேந்திரன் ஆகிய 5 பேர் கொண்ட துணைவேந்தர் தேர்தல் குழு அமைத்து தமிழ்நாடு அரசு அரசிதழ் வெளியிட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் உச்சநீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து 2 பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தர் தேர்தல் குழு அமைத்து தமிழ்நாடு அரசு அரசிதழ் வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.